ஹாய் நண்பர்களே, பிறந்த குழந்தைக்கு வந்து ஆதார் எடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதற்கான பதில் தான் அந்த பதிவை நம்ம வீடியோவாக போடுறோம். அதாவது குழந்தைகளுக்கு வந்து இப்போ ஆதார் எடுக்கிற சிஸ்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலேன்னு கொண்டு வந்திருக்காங்க. சில வருடங்களுக்கு முன்பாக வந்து அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு வந்து ஆதார் கார்டு பிடிக்க முடியாது. யாருக்கு ஆதார் கார்டு பிடிக்கணும்னாலும் அஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் தான் பிடிக்க முடியும். ஆனால் ஆதார் கார்டுங்கிறது வந்து இன்றைக்கி அத்தியாவசியமாக எல்லாத்துக்குமே தேவைப்படுறதால இப்போ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் சேர்க்கணுன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஆதார் கார்டு கேட்குறாங்க. அதே போல் ஸ்மார்ட் கார்டில் ரேஷன் கார்டில் பேர் சேர்க்கணுன்னா ஆதார் கார்டு கேட்குறாங்க. அதே போல் எந்த விஷயத்துக்காக நம்ம போனாலும் அது ஆதார் கார்டு இருக்கா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிறந்த குழந்தைக்கு கூட ஆதார் கார்டு எடுக்கலாம் அப்படிங்கிற நடைமுறையை வந்து அறிமுகப்படுத்தி நடைமுறையில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஆதார் கார்டு வந்து baalaadhaar card அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஆதார் கார்டு நீல நிறத்தில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தையிலேன்னு அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு எடுக்கும்போது அது நீல நிறத்தில் வரும். அவங்களுக்கு வந்து பயோமெட்ரிக்கில் அந்த குழந்தைங்களுக்கு ப பதிவு ஆயிருக்காது. அவங்களோட கைரேகை, க கண் கருவிழி, அதை ஸ்கேனு, ஃபோட்டோ இதெல்லாம் வந்து பதிவாயிருக்காது. ஃபோட்டோ வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த நீல நிற ஆதார் கார்டு நம்ம எடுக்கணும் அப்படின்னா பிறந்த குழந்தைக்கு வந்து ஆதார் கார்டு எடுக்கணும்னா குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு தேவைப்படும். அதேமாதிரி பெற்றவங்களோட ஆதார் கார்டு தேவைப்படும். இல்லைன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் குழ குழந்தை பிறந்த அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த டிஸ்சார்ஜ் சம்மரி இது கொடுத்துருப்பாங்கல்ல நம்மள்ட்ட, அந்த சீட்டு கேட்பாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அந்த ஆதார் கார்டு வந்து எடுத்துடலாம். அஞ்சு வயசு குழந்தைக்கு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வந்து ஆதார் சேவை மையத்துக்கு போயிட்டு கைரேகை, கண் வெளியிற ஸ்கேனு, ஃபோட்டோ புதுசாக பிடிச்சி பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணிவிட்டு அவங்க வந்து தனியாக வந்து அப்டேட் பண்ணிவிட்டு புது அந்த ஆதார் கார்டு புதுசாக வந்து வாங்கிக்கலாம். பிறந்த குழந்தைக்கே வந்து ஆதார் கார்டு வாங்குறதுல வந்து எந்த தடையும் கிடையாது. யார் வேணாலும் வாங்கலாம். அதுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டும் பெற்றவங்களோட ஆதார் கார்டு, அந்த இல்லைன்னா அந்த மருத்துவமனை டிஸ்சார்ஜ் சீட்டு இதெல்லாம் வச்சுட்டு அந்த ஆதார் சேவை மையத்தை அணுகுனா பிறந்த குழந்தைக்கு கூட நம்ம ஆதார் கார்டு இப்போ வாங்கிடலாம். ஆதார் கார்டுங்கிறது இப்போ எல்லாத்துக்கும் தேவைப்படும் ஒன்றாக இருக்கிறதால பிறந்த குழந்தையை கூட ஆதார் சேவை மையம் மூலமாக ஆதார் கார்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோட விளக்கமாக சொல்கிறோம். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக இது போன்ற தகவல் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.